வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கவலை டைட்டில் பார்த்துருப்பீங்க. ரெகுலராக நம்ம வந்து ஒரு சமையல் வீடியோ போடுவோம். அப்படி இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போய் போடுற வீடியோ, இந்த மாதிரி வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறது ஒரு வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ ரெகுலராக பார்த்து பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வீட்டில் நடக்கிற டெய்லி ரொட்டீன் வீடியோ உங்களுக்கு அடிக்கடி போடுறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அம்மா செஞ்ச முட்டை குழம்பு. இங்கே பாருங்கள், உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. இந்த முட்டை வீடியோ வந்து எங்கள் சேனலில் போட்டிருக்கிறோம் பாருங்கள். நம்ம சேனலில் இந்த முட்டை வீடியோ இருக்குது, அம்மா செஞ்ச முட்டை வீடியோ, அம்மா செஞ்ச முட்டை குழம்பு வீடியோ இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் முட்டையை உடச்சி ஊற்றி பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றி இன்றைக்கி முட்டை குழம்பு பண்ணியாச்சு. முட்டை குழம்புக்கு சாப்பாடு நல்லா தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பூரி சுடலான்ட்டு பூரி சுடுறோம் பாருங்கள். எண்ணெய் காயுது. வாங்க நம்ம பூரி போடலாம். ஏன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு பூரி போட தெரியாது, தெரியும் ஆனால் கொஞ்சம் கறி குட்டுருவாங்க, புஷ்ஷுன்னு வராது. அதனால தான் பாருங்கள் பூரி எப்படி போடுறதுன்னா, இப்படி போட்டு இப்படி மேலே இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த புஷ்ஷுன்னு வரும். பார்த்துங்க, ஃபஸ்ட்டு பூரி நல்லா வராது. ஃபஸ்ட்டாக போடுற பூரி இந்த மாதிரி தான் வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு வரும் பாருங்கள். யார் யாருக்கு பூரி பிடிக்கும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அடுத்தது ரெண்டாவது பூரி போடலாம் பாருங்கள். பார்த்து போடணும், சைடில் தான் இப்படி போடணும், அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் தெரிக்காது. பார்த்தீங்களா ரெண்டாவது பூரி எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட்டாக போடுறது மட்டும் கொஞ்சம் அப்படி வரும். இப்படி லைட்டாக மேலே அப்படி அமுத்தி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி வலை இருந்தால் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு வலைக்கரண்டி இருந்தால் வாங்கிக்கிங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. அப்பளமாக இருக்கட்டும், வடகம் பொரிக்கிறது, உங்களுக்கு ஏதாவது பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா பொரிச்சிக்கலாம். அப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி வடிக்கணும்னா இது வந்து இப்படி உள்ளே விட்டு எடுத்து இப்படி செஞ்சிங்கன்னா அழகாக வடிஞ்சிரும். பார்த்துங்க, இந்த மாதிரி கரண்டி கிடச்சா வாங்கிக்கிங்க. எண்ணெயை வந்து இப்படி கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா வடியும். ஏன்னா எண்ணெய் வந்து வடியாமல் சாப்பிடாதீங்க, சில பேர்த்துக்கு சேராது. இப்படி கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அது வடிஞ்சிரும். இல்லைன்னா இந்த மாதிரி ஓட்டை குண்டாக இருந்ததுன்னா அதில் வந்து போட்டுருங்க, போட்டிங்கன்னா வடிஞ்சிரும். ஆனால் இப்படி போடக்கூடாது. போட்டிங்கன்னா எண்ணெய் வந்து கீழே வந்து இன்னொரு பூரி இருக்கு பாருங்க, அதில் வந்து வடிஞ்சிரும். அதனால் இப்படி ஓரம் இப்படி வச்சுருங்க. இப்படி ஓரமாக நிப்பாட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த ஓரத்தில் இப்படி வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நேர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க அப்படியே பூரி போட ஆரம்பிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பூரி வருதுன்னு. நைட்டு உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு பார்த்தீங்களா? இப்படி நைட்டில் அமுத்தி அமுத்தி விட்டுட்டிங்கன்னா மேலே அப்படி அமுத்தி விட்டா மெதுவாக அமுத்தணும். ரொம்ப அமுத்துனா ப்ரெஸ் பண்ணோம்னா உங்களுக்கு ஓட்டையாயிரும். இப்படி மெதுவாக அமுத்தி விட்டிங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் லைட்டாக மேலே அப்படி வந்துச்சுன்னா அப்படி போதும், எடுத்துருங்க. ரொம்ப நம்மளுக்கு வேக வேண்டாம், அவ்வளோதான். பாருங்க மக்களே, இதுதான் எங்களுடைய நைட்டு டிஃபன். யார் யாருக்கு பூரி பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை மக்களே, எல்லாமே செய்யலாம். நம்ம முடியாத எதுவும் இல்லை. முடிங்கிறதா தன்னம்பிக்கை, முடியாதுங்கிறத தலக்கம். பூரி எவ்வளோ அழகாக வருது பாருங்க, பாருங்க. ஆஹா, செமையாக வருது. ஓகே மக்களே, வாங்க நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி என்ன. பாருங்க பூரி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியாச்சுன்னு. இங்கே பாருங்க, புசு புசுன்னு வந்தது, அப்படியே அமுந்துருச்சு பாருங்க. சூப்பராக இருக்குதா? வாங்க இந்த பூரி நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி சொல்லிடுறோம். ஓகே வாங்க மக்களே, நம்ம பூரி சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, பூரி முட்டை குழம்பு எப்படி இருக்கு வாஷ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்குமா எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ சாப்பிட்லாம் வாங்க. பாருங்க, பூரி கொஞ்சம் பிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா பூரி பிச்சு அந்த முட்டை இருக்குல்லங்க, முட்டையை எடுத்து அந்த பூரிக்குள்ளே வச்சு அப்புறம் குழம்பு கொஞ்சம் தொட்டு அடித்தா எப்படி இருக்கும்? அடித்து சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அது உடச்சி ஊற்றி வச்ச முட்டை குழம்புக்கு வேறு முட்டையை பாருங்க, தா பெரிய முட்டை உடச்சி ஊற்றுறதுக்கு எத்தா சூடாயிருச்சு. சூப்பர். அம்மா செய்கிற முட்டை குழம்பு அருமையாக இருக்கும். வேணும்னா நம்ம சேனலில் போட்டிருக்க பாருங்கள், அதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு அதிகமாக செய்ய மாட்டாங்க மேக்ஸிமம். இது எப்படி செய்கிற என்னங்கிறத பாருங்கள், வீடியோ பார்த்து பார்த்து பழகிக்கிங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே,
சரி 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 சரி. இங்க பின்னாடி வச்சு.
அட்டகாசமான இன்றைக்கி ஒரு டிஃபன் நைட்டு பூரி. வாங்க சாப்பிடலாம், எல்லோரும் சாப்பிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வீடியோ போட்டால் நல்லா இருக்கா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரெகுலராக முடிஞ்ச அளவுக்கு போட பார்க்குறேன். ஓகே ஓகே மக்களே, பாய் மக்களே.